Thaiveedu, February இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. பன்முகப் பணியாற்றும் ஆசிரியரும் அவர்தம் விரிதளங்களும். எழுதி வாசிப்பவர் அகமட் பிஸ்தாமி. கல்வித்துறை இன்று சகலரதும் கவன ஈர்ப்பை பெற்ற ஒரு தனிப்பெரும் துறையாக மாறியுள்ளது. உலகில் நிகழும் அத்தனை மாற்றங்களுக்கும் கல்வியே தளம் அமைக்கின்றது. தரமான கல்வியை பெற்றவர்கள் தரமான மாற்றங்களை காண்கின்றனர். இந்த அத்துணை மாற்றங்களுக்கும் அச்சாணியாக நிற்போர் ஆசிரியர்களே. ஆசிரியர்களின் தரமும் தராதரமும் அதிகரிக்க அதிகரிக்க அவர்களிடம் கல்வி பெறும் மாணவ பரம்பரையும் சமூகமும் நிறைவான பலன்களை அனுபவிக்கும். முன்னெப்போதும் இல்லாத அளவு ஆசிரியர்கள் மீதான பார்வையும் அவதானமும் வெகுவாக விரிவடைந்துள்ளது. ஆரம்ப காலங்களில் சிக்கலற்ற சுலபமான ஒன்றாக கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளும் வகுப்பறை முகாமை செயற்பாடுகளும் இருந்தன. எனினும் தற்காலத்தில் அவை சிக்கலற்றதாகவோ சுலபமானதாகவோ கருதப்படுவதில்லை. ஆசிரியர்களே சமூக மாற்றத்தின் பிரதான முகவர்கள். அந்த வகையில் ஆசிரியர்களிடம் எண்ணற்ற விடயங்களை சமூகம் எதிர்பார்க்கிறது. மரபார்ந்த ஒற்றை பரிமாண பார்வையை கல்வியும் வகுப்பறைகளும் தாண்டிவிட்டன. அவை பன்முகப்பட்ட பரிமாணத்தின் பால் நகர்ந்து வெகுகாலம் ஆகிவிட்டது. அது கல்வி இயல் எனும் பெரும் துறையாக வளர்ந்து வியாபித்துள்ளது. கல்வியுடன் உளவியல், தத்துவம், பொருளியல், சமூகவியல், பண்பாடு என்று பல துறைகளும் ஒன்றிணைந்துள்ளன. அதிலும் குறிப்பாக கல்வியில் அரசியல் பெருத்த செல்வாக்கையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சமகாலத்தில் அதன் தொழில்நுட்ப பரிமாணம் மேலோங்கியுள்ளது. கல்வி என்பது பரந்த பொருள் தேடலுக்கு உட்படும் சொல்லாகும். மேற்படி ஆழமான சொல் கல்வியும் அரசியலும் கல்வியும் சமூக மாற்றமும் என்று பல்வேறு கோணங்களில் ஆழமாக அலசப்படுகின்றது. இந்த அனைத்து அம்சங்களுடனும் ஆசிரியர்கள் இணைத்தே நோக்கப்படுகின்றனர். ஆசிரியர்கள் பன்முக நுண்மதி பெற்ற மிக திறமை வாய்ந்த ஆளுமைகளாக கருதப்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு. தமது பிள்ளைகளின் ஒளிமயமான எதிர்காலத்தை பட்டை தீட்டும் ஆசிரியர்கள் மிக தரமானவர்களாக இருக்க வேண்டும் என பெற்றோர்கள் எதிர்பார்க்கத் தொடங்கிவிட்டனர்.
அடிக்கடி மாற்றமுறும் உலகில் கல்வி சிந்தனை தளத்தில் சடுதியான மாற்றங்களை உருவாக்கிய மக்களாட்சி, புதிய இடதுசாரி, மார்க்சியம், Paulo Freire, Michel Foucault, civil சமூகம், தேசியவாதம், பின்னவீனம், பூகோள அரசியல், தேசிய இனக்குழுமம், தாராண்மைவாதம், நவ தாராண்மைவாதம், சமகால கல்வி, மொழி காலனியம், அறிவு, அதிகாரம் என ஏகப்பட்ட சிந்தனை மரபுகளும் போக்குகளும் கல்வி புலத்துடன் இணைத்து ஒப்பிட்டு நோக்கப்படுகின்றது. ஏனெனில் கல்வி புலம் சமூக மாற்றத்துடன் கட்டிறுக்கமான பிணைப்பை கொண்டிருக்கின்றது. கல்விக்கும் இதர சமூகவியல், உளவியல், மானிட கற்கைகளுக்கும் இடையில் உள்ள கட்டிறுக்கமான உறவை நோக்கினால் இவற்றுக்கும் கல்விக்கும் இடையிலான ஊடாட்டங்களை தெளிவுபடுத்தலாம். புதிய அர்த்தப்பாடுகளை, தரிசனங்களை, சிந்தனை மரபுகளை தோற்றுவிக்கின்றமையும் அவதானிக்கலாம். சமகால கல்வியும் உலகமயமாதலும் அரசியல் நுண்ணாய்வுகளும் எமக்கு அருகிலேயே வந்துவிட்டன. இந்த அனைத்தையும் ஒன்றிணைத்து தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளை வளமானவர்களாக மாற்ற வேண்டிய தார்மீக கடப்பாடு ஆசிரியர்களுக்குண்டு. சமகால கல்வி தொடர்பில் எழுகின்ற வினாக்களும் எழுகின்ற கோலங்களும் கல்வி குறித்தான மீள் வாசிப்பையும் கவன ஈர்ப்பையும் ஏற்படுத்திவிடும். அதுபோலவே சமூக மாற்றத்தில் கல்வி ஏற்படுத்தும் தாக்கங்களும் விசேடமானவை. ஒடுக்குமுறை, சுரண்டல், அதிகாரம் போன்றன எந்த அளவு நவீன முறைமைகளுக்கூடாக எம்மில் ஊடுருவி எமது வாழ்வியல் கோலத்தை சிதைத்து சீரழித்துள்ளன எனும் மர்மமும் புலனாகும். அதே போல கல்வியானது எப்படி சமூக மாற்றத்தை துரிதப்படுத்துகிறது என்பதும் ஆய்வுக்குரிய ஒன்று. எனவே இந்த இடத்தில் ஆசிரியரின் பணியும் பங்களிப்பும் பார்வையும் அகல விரிகின்றது. நவயுகத்தில் கல்வியும் அதன் செல்நெறியும் எனும் பரப்பில் எமது அவதானத்தை சற்று மேயவிட்டால் மாற்றத்துக்கும் கல்விக்கும் உள்ள உறவை புரிந்து கொள்ளலாம். கற்றலில் பிரதான தளமான உயர்கல்வியும் மிக பெரும் மாற்றம் கண்டு வருகின்றதை கல்வி பின்புலம் கொண்ட யாவரும் அறிவர். இருபத்தோராம் நூற்றாண்டின் கல்வி துரித கதியில் மாற்றமுற்று வருகின்றது. இதே கதியில் சமூகமும் மாற்றமும் முன்னேற்றமும் கண்டு வருகிறது. இந்த இடத்தில் ஆசிரியரின் பணியானது வகுப்பறைக்கும் பாடநூல்களுக்கும் பரீட்சைகளுக்கும் வெளியில் வந்து நிற்பதை உன்னிப்பாக அவதானிக்கலாம். ஆசிரியராக உள்ள அனைவரும் இன்றைய வளரிளம் தலைமுறையான அல்பா தலைமுறையை எதிர்கொள்ளும் ஆற்றல் பெற்றிருக்க வேண்டியது அவசியம். அத்துடன் அத்தலைமுறையினரது பெற்றோரையும் கவனமாக அறிவுபூர்வமாக கையாளும் கலையையும் தெரிந்தவராக ஆசிரியர் இருக்க வேண்டும். எங்கள் ஆசிரியர்கள் எங்களுக்கு தந்த அனுபவம், கற்பித்தல் முறைமை, தண்டிப்பு முறைமை, மொழி ஆகியன இக்கால அல்பா தலைமுறைக்கு ஒருபோதும் ஒத்து வரா. எங்கள் பழைய பல்லவி சரணங்கள் புராணங்கள் ஆகியன அவர்களிடம் செவிப்புலனற்றவர் காதிலோதிய சங்கு போல செல்லா காசாகிவிடும், செல்வாக்கிழந்து போகும். சமூக மாற்றச் செயற்பாட்டில் ஆசிரியத்துவம் தவிர்க்க முடியாத அந்தஸ்தை பெற்றுள்ளது. நாட்டின் அபிவிருத்திக்கு பங்காற்றும் வகையில் அறிவு கையளிப்பில் ஆசிரியர்களின் பங்கை அண்டர் இவலுவேட் குறைத்து மதிப்பிட முடியாது. ஆசிரியரின் வாண்மையில் ப்ரொஃபஷனலிசம் ஏற்படும் வீழ்ச்சி நாட்டின் கல்வித்துறையை மட்டுமன்றி பொருளாதாரத்தையும் பாதிக்கும். கொரோனா பெருந்தொற்றால் உலகளாவிய ரீதியில் பாடசாலைகள் மூடப்பட்டு கல்வித்துறை முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டை முன்கொண்டு செல்ல தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தமது வாண்மைத்துவம் சார்ந்த வகையில் அதனை விருத்தி செய்தல், மேம்படுத்தல் போன்ற கடமைகள் ஆசிரியர்களிடம் இருப்பதை சமூகம் அவதானித்தது. தொழில்நுட்பத்தில் முன்னணியில் உள்ள நாடுகள் தமது ஆசிரியர்களுக்கு இத்தகைய பயிற்சிகளை வழங்கி இழந்த கல்வியை ஈடு செய்யும் இலகு முறைகளை அமுலாக்கி வெற்றி கண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதற்கான அறிவு மற்றும் பயிற்சிகள் ஆசிரியர்களுக்கு உரிய முறையில் வழங்கப்பட வேண்டும். கலை திட்டத்தை அமுலாக்குவதற்கு தொழில்நுட்பத்தை இணைக்க வேண்டிய கட்டாய தேவை ஆசிரியர்களுக்கு உள்ளது. இந்த விடயத்தில் ஆசிரியர் குறித்தும் அவரது ஆற்றுகை குறித்தும் சமூகம் அவதானமாக உள்ளது. ஆசிரியர் வாண்மை என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆசிரியர் வாண்மை சார்ந்த கல்வி பரப்பு உலகளாவிய ரீதியில் கூடிய கவன ஈர்ப்பை பெற்றுள்ளது. இது டிஜிட்டல் யுகம், டிஜிட்டல் ஈரா என்பதால் கல்வி தொழில்நுட்பத்தை ஆசிரியர்களுக்கும் பாடசாலை சமூகத்துக்கும் உணர்த்தவும் வலியுறுத்தவும் வேண்டிய தார்மீக கடப்பாடு உள்ளது. அறிவுசார் அம்சங்களை புதிய தகவல்களுடன் இணைத்துவிடும் பாத்திரத்தை செய்வோராக ஆசிரியர் மாற வேண்டும் என்பது இருபத்தோராம் நூற்றாண்டு எதிர்பார்க்கும் திறன்களுள் ஒன்று. சமகால உலகின் சவால்களை வெல்ல ஆசிரியர் தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வாண்மைத்துவ விருத்தியில் கவனம் செலுத்தும் போது கல்வி தொழில்நுட்பத்தின் சாதக பாதக விளைவுகளை அடையாளம் காணவும் அதனை விளைதிறன் வாய்ந்த வகையில் உபயோகிக்கவும் வழிகாட்டவும் வேண்டிய கடமை ஆசிரியர் மீதுள்ளது. ஆசிரியர் மீது முன்வைக்கப்படும் கடுமையான விமர்சனங்களை வெற்றி கொள்ள அவரது தொழில்நுட்ப ஆற்றுகையை மேம்படுத்துவதும் சிறப்பாக வழிகாட்டுவதும் முக்கியமான ஒன்று. ஆசிரியரின் வாண்மைத்துவத்தை வெளிப்படுத்துவதிலும் உடனுக்குடன் தன்னை இற்றைப்படுத்துவதிலும் இணையப்பாவனை பிரதான உதவியை அளிக்கின்றது. உலகளாவிய ரீதியில் ஆசிரியர்களை வாண்மைத்துவம் மிக்கவர்களாக மாற்றும் சட்டகத்தில் தொழில்நுட்பம் பிரதான கூறாக உள்ளது. அறிவு மைய உலகில் தகவல் பெருகி பிரளயமாக வழிந்தோடுகிறது.
இங்கு ஆசிரியர் தமது வகிபாகங்களை உணர்ந்து பணியாற்ற வேண்டும். சமூக மாற்றத்தின் முகவர்களாக ஆசிரியர்கள் உள்ளனர். கல்விப்புலத்தில் நிகழும் மாற்றங்களையும் மாற்று சிந்தனைகளையும் அடையாளப்படுத்தி செயற்பட வேண்டும். கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டிலும் மாற்றங்களை உள்வாங்கி ஜீரணிக்கும் மனோநிலை உருவாக்கப்பட வேண்டும். இலத்திரனியல் காலனித்துவம் மீளவும் திணிக்கப்படாமல் இருக்க அதனுடன் தொடர்பான டிஜிட்டல் தளத்தில் நிகழும் அறைகூவல்களின் தெளிவுடன் இருப்பதற்கு ஆசிரியர்கள் கடமைப்பட்டுள்ளார்கள். மரபு ரீதியான கற்றல் கற்பித்தல் ஆற்றுகையிலிருந்து விடுபட்டு நவீன நடிபங்கை வகுக்க வேண்டிய அறைகூவலானது ஆசிரியர்களுக்கு முன்னால் மலை போல குவிந்துள்ளது. அந்த வகையில் த்ரீ டி அடிப்படையில் கடத்தல் வகிபங்கு, கொடுக்கல் வாங்கல் வகிபங்கு போன்ற இரண்டும் மாற்றமுற்று தற்காலத்தில் நிலை மாற்றும் வகிபங்கை ஆசிரியர்கள் ஆற்ற வேண்டும். கட்டுருவாக்க ஆசிரியராக மாற அதற்கான அறிவை பெற ஆசிரியர் கல்வி அவசியமானதாகும். மாணவர்களின் கல்வித்தர மேம்பாட்டில் ஆசிரியர் பெறும் வாண்மை சார்ந்த பயிற்சிகள் கணிசமான தாக்கம் செலுத்துகின்றன. கற்பித்தல் என்பதும் வாண்மைத்துவம் வாய்ந்த உயர்தரத்தில் அமைந்த பணியாகும். அதற்கான முறை இயல்கள், பயிற்சிகள், உடனுக்குடன் நிகழும் உலகளாவிய மாற்றங்கள், நவீன பின்னவீன செல் நெறிகள், துரித மாற்றங்கள் போன்றவற்றை கருத்தில் கொள்ளாமல் கற்பித்தலில் ஈடுபட முடியாது. அப்படியான மனோநிலையில் வகுப்பறைக்குள் ஆசிரியர் நுழைந்தால் மாணவர்களால், பெற்றோரால், பாடசாலை சமூகத்தால் தூக்கி வீசப்படலாம், நிராகரிக்கப்படலாம். இந்த இக்கட்டான நிலையிலிருந்து விடுபட ஆசிரியர் கல்வியின் முக்கியத்துவம் கருதி ஆசிரியர்கள் தம்மை மீளவும் ஒழுங்கமைக்க கடமைப்பட்டிருக்கின்றனர். ஆசிரியரின் பன்முகப்பட்ட களங்களும் தளங்களும் இருபத்தோராம் நூற்றாண்டில் இன்னும் இன்னும் விரிவாகியே செல்கின்றமை கூர்ந்து அவதானிக்கத்தக்க ஒன்றாகும்.